வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து கொலுவுடைய இரண்டாவது நாள். இன்னைக்கு இரண்டாவது நாள் பார்ப்போம்.
சொன்ன மாதிரியே மஞ்சள் கலர் ட்ரெஸ்.
மஞ்சள் கலரு. சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்கு. தவறாம ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, சரியா? இன்னைக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணிருட்டா? இன்னைக்கு வந்து அம்பாள் வந்து இன்னைக்கும் துர்க்கை தான். இன்னைக்கு அம்பாளுடைய பேர் வந்து ராஜராஜேஸ்வரி. ராஜராஜேஸ்வரிங்கிறது வந்து ஒரு குழந்தை, ஒரு கன்னி குழந்தை, கன்னி பெண் மாதிரி சின்ன குழந்தை உருவம் தான். 2 வயசுல இருந்து 7 வயசுக்குள்ள உள்ள ஒரு குழந்தை உருவம். இன்னைக்கு ராஜராஜேஸ்வரி அம்மாட்ட இன்னைக்கு வேண்டுற வேண்டுதல் என்ன அப்படின்னா, நமக்கு விட்டு போனது, அதாவது மீண்டு போன படிப்போ கல்வியோ ஆரோக்கியமோ என்னதோ அது வந்து நம்மளுக்கு விட்டு போனதை திருப்பி கேட்கலாம். தைரியம், மன தைரியம், உடல் தைரியம் இது வரும் நம்மளுக்கு, சரியா? இன்னைக்கு வந்து நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சுண்டலும், நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேர்க்கடலை சுண்டலும் புளியோதரை. இன்னைக்கு ட்ரெஸ் வந்து மஞ்சள் கலரு. அம்பாளுக்கு
கிரவுண்ட்
கிரவுண்ட் அது இங்கிலீஷ் சொல்றேன். அம்பாளுக்கு இன்னைக்கு பூ வந்து முல்லைப்பூ, சரியா? இதே மாதிரி தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இந்த பூஜையெல்லாம் அடுத்தால இருக்கு, தவறாம பூஜையில கலந்துக்கோங்க. எல்லா இறைவன் அருளாலும் நம்ம உறவுகள் அனைவருக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். இந்த கொலு நீங்க இங்க இருந்து பாருங்க. அருகில என் கோவில்பட்டியில எங்க வீட்டு பக்கத்துல வர முடிஞ்சவங்க வீட்டுக்கு நேர்ல வந்து பாருங்க, சரியா? இது வந்து உங்களுக்காண்டி நான் வேண்டிக்கிறேன். வாங்க பூஜைக்குள்ள போவோம், சாமி கும்பிடுவோம்.
சாமி கும்பிடும் போது பார்ப்போம்.
சாமி கும்பிடும் போது பார்ப்போம். இன்னொன்னு, உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் கொலு வச்சிருக்கீங்க, யார் யார் நீங்க எங்க கொலு பார்க்க போயிருக்கீங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாம் இருந்ததுன்னா, அதாவது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கொலு பார்த்திருக்கீங்களா, கொலு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. நான் இதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் விட்டுருந்தோம்னா அதை எனக்கு தெரியப்படுத்துங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அப்புறம் வந்து ஒரு கமெண்ட் எனக்கு வந்தது, அதனுடைய விஷயத்தை நான் கடைசி வீடியோ கடைசியில நான் பேசுறேன். இப்ப வேணா இப்ப சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் பார்ப்போம். சில டவுட்லாம் கேட்டிருந்தாங்க, அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கேன், ஓகேவா? வாங்க பூஜையை ஆரம்பிப்போம். ஆரம்பிப்போமா? ஓம் உன்னை திருமகளே திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக, வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், நெற்றியிலே ஸ்ரீ சூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மா நீ ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக.
வணக்கம் ரோவலே.
அப்பா இப்பதான் வந்திருக்காங்க. சாமி கும்பிட்டாச்சு, பிரசாதம் சாப்பிட்டாச்சு.
ஏன்னா நீ முருகன் கோயில் போனேன் சாயங்காலம், எப்பவும் காலைல தான் போவேன். நீ காலைல கொஞ்சம் வேலை இருந்ததுனால சாயங்காலம் கும்பிட போனனால தான் போக முடியல. ஆனால் இப்போ தான் வந்தேன். இப்போ வந்து தான் நான் சாமி கும்பிட்டு மற்ற எல்லா பூஜை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து நிறைவு பண்ணோம்.
ஆமா, இதுல வந்து உறவுகளுக்கு நான் சொல்லுறேன், ஏதோ பாட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பாட்டு படிச்சிருக்கேன், அது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன அவ்வளவா ராகம் அதெல்லாம் இல்ல, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் படிச்சிருக்கேன். அப்புறம் வந்து இன்னொன்னு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தேன். அப்புறம் இடையில வந்து மணி அடிக்கிற சவுண்ட்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கோம், அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்க, நேற்று கோவில் கொடுத்தேன், இன்னைக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அப்படியே போட்டிருக்கேன். வாய்ஸ் கொடுக்கல, நான் நேரடியாக தான் இருக்கு. அப்புறம் முக்கியமானது சொல்லணும்னா இன்னைக்கு அம்பாளுடைய அவதாரம் என்னன்னா ராஜராஜேஸ்வரி அவதாரம். ராஜராஜேஸ்வரி வந்து இழந்ததை மீட்டு தருபவள். அதாவது இவளை கும்பிட்டனா இழந்ததுன்னா என்னது, இப்ப ஏதோ ஒரு பொருள் வந்து காணாம போச்சு, முக்கியமான பொருள், விலை மதிப்பற்ற பொருள் காணாம போச்சு. அப்படி இல்லையா நம்ம நல்லா வாழ்ந்து நம்மளுடைய அந்த மதிப்பு மரியாதை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு, நம்ம சொத்துக்கள் போயிருக்கு, நம்மளுடைய ஞாபக சக்தி இல்லை, அந்த மாதிரி நியாயமான காரியங்களை இழந்ததை மீட்டு தருபவள் இந்த ராஜராஜேஸ்வரி அம்மா.
அதே மாதிரி குழந்தைகள் படிப்பு நல்லா கொடுக்கும்.
படிப்பு நல்லா கொடுக்கும். அதாவது இழந்ததுன்னா என்ன, அந்த கல்வி ஞானம், அந்த மறதி வந்துரும். அப்ப பிள்ளைங்க சரியா படிக்காது. இந்த அம்பாளை இன்னைக்கு வேண்டிக்கிட்டா கண்டிப்பா பிள்ளைங்களுக்கு நல்ல ஞானம் கிடைக்கும். அப்புறம் வந்து எல்லாம் தொடர்ந்து நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. இன்னொன்னு கமெண்ட்ல நேத்து வீடியோல கமெண்ட்ல ஒண்ணு கேட்டிருக்காங்க, அதுக்கு நான் பதில் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்படி நவராத்திரி கொலு வச்சிருக்கப்போ வந்து இடையில டேட் ஆயிட்டுனா என்ன பண்ண, அதாவது நம்ம லேடிஸ்க்கு நான் ஏற்கனவே போன வீடியோல சொல்லியிருக்கேன், அந்த மந்த்லி வர்றது அது வந்துட்டுனா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
மென்ஸ்ட்ரேஷன்
எல்லாருக்கும் கொலு வைக்க ஆசையா தான் இருக்கும், எல்லாரும் அதை வந்து ரொம்ப விருப்பத்தோட வைப்பாங்க. ஆனாலும் நாம வந்து அதுக்கு நம்ம வந்து சரி பண்ண முடியிற அளவுல அந்த வயசுல நம்ம ஆரம்பிக்கணும். புரியுதா? வயசுனா அதுக்காண்டி ரொம்ப நாள் தள்ளி சொல்லல. இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் சின்ன வயசுலயே ஆரம்பிக்கல, கல்யாணம் முடிஞ்ச புதுசுலயே ஆரம்பிக்கல. எப்ப ஆரம்பிச்சேன் அப்படின்னா என் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சேன். ஏன்னா பெரிய பொண்ணு கொஞ்சம் பிள்ளைங்க கொஞ்சம் வேலையை பாக்குற அளவுக்கு கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அதை ஆரம்பிச்சுக்கலாம். சரி, பெண் குழந்தை இல்லை அப்படின்னா ஆண்கள் தாராளமா பண்ணலாம், இதுல எந்த தவறுமே கிடையாது. பெண்களால முடியாத அந்த நாள் நீங்க ஒதுங்கிக்கோங்க, ஆண்கள் தாராளமா பண்ணலாம். மேக்சிமம் அது முடியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இருந்தாலும் அது வந்து தவிர்க்க முடியாத இயற்கை, அதை ஒண்ணும் செய்ய முடியாது. ஆண்கள் கண்டிப்பா பண்ணலாம். நவராத்திரி பூஜைகள் வந்து பெண்கள் கும்பிடுறதை விட ஆண்கள் மனமுறி கும்பிட்டனா அதுக்கு பவர் ஜாஸ்தி. சரியா? அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுற மாதிரி பாருங்க. அப்படி இல்லையா அந்த சென்டர்ல உங்களுக்கு அந்த 9 நாள் 10 நாளுக்குள்ள இருக்கு அப்படின்னா நீங்க அந்த 3 நாள் மட்டும் ஆண்களை உங்க வீட்டுல உங்க அப்பாவோ நீங்க எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, அதை நீங்க கமெண்ட்ல சொல்லல. இவ்வளோ விரிவா நான் வந்து ரிப்ளை உங்களுக்கு வந்து எழுத முடியாது, அதனால வீடியோல சொல்லுன்னு சொல்றேன். உங்க அப்பா இல்லைன்னா உங்க அண்ணன் தம்பி, அப்படி இல்லைன்னா கணவர், இவங்களை வச்சு, இல்ல மகன், நம்மளுடைய பிள்ளைங்க, அவங்கள வச்சு நீங்க பண்ணிக்கலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. இதெல்லாம் வந்து இயற்கை, இயற்கையை வந்து யாராலையும் மாற்ற முடியாது.
மார்கழி மாசம் வந்து நாங்க வந்து 30 நாள் நாங்க விளக்கேற்றுவோம்.
ஆமா, 30 நாள் ஆமா
காலைல 4:30 மணிக்கெல்லாம் விளக்கேற்றிடுவோம். அதுல ஒரு 5 நாள் நான் தான் ஏற்றுவேன்.
ஆமா, அது தப்பு இல்லை, அது ஏத்தலாம். இப்ப குழந்தைங்க ஏத்துற மாதிரி இருந்தா குழந்தைங்க ஏத்தலாம். அது ஆண் தான் பண்ணணும் பெண் தான் பண்ணணும்னு சட்டம் கிடையாது.
ஏமா அது பெரியவ ஏத்துவா, இன்னொரு
ஆமா, பெரியவ ஏத்துவா, சின்னவன ஒரு வருஷம் கழிச்சு அவன் கொஞ்சம் ஏத்தலாம்,
சின்ன சின்ன பிள்ளை. ஆனா இந்த வட்டம் அநேகமா மார்கழியில ஏத்துவா, விளக்கு ஏத்துவா.
ஏத்துவான்னு நினைக்கிறேன், பாப்போம்.
நம்மளும் மார்கழி மாதம் விளக்கு 31 நாள் வந்து எத்தனை வருஷமா ஏத்திக்கிட்டு இருக்கோம்?
அது ரொம்ப நாளா ஏத்திட்டு இருக்கோம். ஆமா, ரொம்ப நாளா ஏத்திட்டு இருக்கோம். நான் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே எங்க வீட்டுல நான் ஏத்திருக்கேன்.
ஏத்துங்களா?
ஆமா, அந்த அதாவது நான் 10th 11th 12th படிக்கிற அந்த ஸ்டேஜ்ல ஆரம்பிச்சேன். நேரம் வரைக்கும் அது இடையில ஒவ்வொரு வருஷங்கள் தடைப்பட்டு போயிடும். எப்படின்னா தாத்தா பாட்டி இறந்த வருஷம், அப்புறம் 2 பிள்ளைங்களையும் நான் மாசமா இருந்தப்போ அப்போ அது தடைப்பட்டு போயிடும்.
ஆமா, அந்த டைம் தான் நம்ம
ஒரு 5 இயர்ஸ்.
அதான் சில சில வருஷங்கள் அந்த மார்கழி கும்பிட முடியாம
ஆனா ஆனா அந்த நம்ம கும்பிட்டாலும் அந்த மதியம் 11:30 12 மணிக்கு மேல அசத்திடும், தூக்கம் வந்துடும், அலுப்பு இல்லை.
கொஞ்சம் டயர்ட் ஆகத்தான் செய்யும்.
உனக்கு 3:30 மணிக்கு எந்திக்கும் நம்ம. என்ன 3:30 மணிக்கு எந்திரிச்சு 31 நாள் ஆளே அப்படி இதாக்கிடும்.
ஒரு நாள் 2 நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணலாம். மாசம் 31 நாள். ஏன்னா அப்படி டெய்லி எந்திக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்க
டெய்லி எழுந்திரிச்சா நல்லா இருக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும்.
இல்ல அது வந்து அவங்களுக்கு பழகிருச்சு. நம்ம அந்த ஒரு மாசம் மட்டும் தானே அப்படி இருக்கோம்.
வாய் மூடுப்பா, 12 6 கொசு.
எண்ணிட்டா சரி. அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். வீட்டுல யாரு இருந்தாலும் உங்க சுச்சுவேஷன் எப்படின்னு எனக்கு தெரியல, உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல.
அதெல்லாம் பண்ணலாம், ஆண்கள் அதெல்லாம் அதை பூஜை பண்ணலாம், தப்பு இல்லை.
ஆண்களை பண்ண சொல்லுங்க. அப்படி இல்லையா உங்க அக்கா தங்கச்சி பண்ண சொல்லுங்க, உங்க அம்மா மாமியார் நாத்தனார் அவங்கள கூப்பிட்டு பண்ண சொல்லுங்க. ஏன் அதுவே வேண்டாம், நீங்க கொலு ஆரம்பிச்சிட்டீங்களா?
மகள்.
அதான் கொலு ஆரம்பிச்சிட்டீங்களா, ஒரு நாள் 2 நாள் நீங்க பூஜை பண்ணிட்டு மறுபடியும் உங்களால பண்ண முடியலையா, பக்கத்துல யார் இருக்காங்களோ, அதாவது பக்கத்து வீடு, அவங்க நல்லா கிளீனா இருந்தாங்க சுத்தமா இருந்தாங்க, அவங்கள கூப்பிட்டு பண்ண சொல்லுங்க. இதுல அவங்கதான் பண்ணணும் இவங்கதான் பண்ணி எந்த ஒரு கட்டாயம் கிடையாது.
ஆணும் பெண்ணும் சமம்.
ஆமா, அது ஆண் பெண் சொல்லல, யாருனாலும் சொல்றாங்க.
நம்மளை இப்ப தாங்குறதே வந்து பூமாதேவி.
பூமாதேவி அதுவே ஒரு பெண் தான்.
அதாவது ஆமா, அதே மாதிரி கொலு வந்து முழுக்க முழுக்க பெண்களை போற்றுறதுதான் கொலு.
ஆமா.
பெண்கள் அது ஆண்கள் விரும்பி கும்பிட்டாங்கன்னா அது ரொம்ப விசேஷமா இருக்கும்.
பெண்கள் ரொம்ப விசேஷமா இருக்கும்.
சரியா? இந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்கு தான் நான் இந்த
ஆணை விட பெண்ணும் குறைஞ்சவன் இல்லை, பெண்ணை விட ஆணும் குறைஞ்சவங்க கிடையாது.
ரெண்டு பேரும் ஈக்குவல் தான் எல்லாமே. அவங்களுக்கும் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும், இவங்களுக்கும் ஒரு இவங்களுக்கு பிளஸ் இருக்கும், அவங்க எல்லாமே.
மைனஸ் ப்ளஸ் ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்.
இப்போ உங்களுடைய கேள்வி பூர்த்தி அடைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுலயும் டவுட் இருந்தா எனக்கு தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? இதே மாதிரி பல வீடியோக்கள் நம்ம இதுல தொடர்ந்து பார்ப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம்லயும் ஃபாலோ பண்ணுங்க.
ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க.
பாய் பாய் பாய்.
அங்க பிரசாதம் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, ஒண்ணும் இல்ல.
ஆல்மோஸ்ட் அதுக்குள்ளேயே ஏதாவது சாப்பிட்டாச்சு.
சரி, அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.